கேட்கும் வரம் அருளும் குலசை முத்தாரம்மன் கோயில் வரலாறும் சிறப்புகளையும் தெரிந்து கொள்வோம். குலசேகர பாண்டிய மன்னன் சுற்றியுள்ள சிற்றரசர்களிடம் போரிட்டு வெற்றி பெற்று தம் ஆதிக்கத்தை மதுரை முழுவதும் பரப்பினார். இதன் விளைவாக கேரளா நாட்டை கைப்பற்ற எண்ணி திருவனந்தபுர மன்னனிடம் தோல்வியுற்றான். வரும் வழியில் இரவு வெகு நேரமானதால் தூங்கிவிட்டான் பாண்டிய மன்னன். அவன் முன் அறம் வளர்த்த நாயகி அம்மன் தோன்றினாள். பாண்டிய மன்னா, தூங்கிவிடாதே, தூங்கி உன் நாட்டின் பெருமை இழந்து விடாதே, ஒருமுறை தோற்றால் என்ன, மறுமுறை முயற்சி செய் என்று அருள்வாக்கு சொல்லி ஆசிர்வதித்து மறைந்தாள். மீண்டும் மன்னன் படையெடுத்து வெற்றி பெற்றான். இதனால் அம்மனுக்கு கோயில் கட்டினான். கோவில் அருகே ஊர் அமைந்ததால் மன்னனின் நினைவாக குலசேகரப்பட்டினம் என பெயர் பெற்றது. முத்தாரம்மனின் ஆதி பெயர் தட்டத்தி அம்மனாகும். அம்மனுக்கு கோபம் வரும் சமயம் ஊரில் உள்ள மக்களுக்கு முத்துவாரி போடுவது தட்டத்தி அம்மனின் வழக்கம். அவ்வாறு முத்துவாரி போடுவதால் அம்மனுக்கு முத்தாரம்மன் என்று பெயர் மாற்றப்பட்டது. முன்பொரு காலத்தில் வியாபாரிகள் தோணிகளில் சரக்குகளை எடுத்து சென்று வியாபாரம் செய்து வருவது வழக்கம். ஒரு செட்டியார் தன் மனைவியுடன் குலசேகரப்பட்டின கடற்கரையில் சென்றபோது கடல் அலையால் அவருடைய சரக்குகள் கடலில் மூழ்கியது. வேதனையுற்ற செட்டியாரும் அவர் மனைவியும் சிவனை வேண்டினார்கள். சிவனும் பார்வதியும் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் என கேட்டார்கள். அதற்கு செட்டியார், ஆண்டவனே, எங்களுக்கு காட்சி தந்ததே நாங்கள் செய்த பாக்கியம். நீங்கள் இருவரும் திருமண கோலத்தில் இதேபோல் பக்தர்களுக்கு காட்சி தர வேண்டுகிறேன் என்று வேண்டினார். இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என்று கோயில் பீடத்தில் காட்சி தருகிறார். சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் ஒன்றாக அருள்பாலித்து வேண்டி வருவோருக்கு கேட்கும் வரங்களை வழங்கி வருகிறார்.